வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல்வலசை ரவுண்டானாக்கு அப்படியே பக்கத்தில் அண்ணா நகர், ஒரு ஃபேமஸான ஏரியா. இந்த அண்ணா நகரில் ஒரு 3 சென்ட் லேண்டில் 1100 சதுரடியில் ஒரு அழகான வடக்கு பார்த்த வீடு, 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங் கூட புதுசாக கட்டி விற்பனைக்கு வந்திருக்கு, சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 21 அடி தெரு, நல்ல பெரிய தெரு. இந்த அண்ணா நகரில் வீடுகளே கிடையாது சேல்ஸுக்கு. இன்னைக்கு ஒரு வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு புதுசாக. ஒரு சூப்பரான ஏரியா இந்த அண்ணா நகர். வீட்டோட ஃப்ரண்ட் கேட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 12க்கு 15 அப்படிங்கிற சைஸில் ஒரு சூப்பரான கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பார்க்கிங் டைல்ஸ் சூப்பராக இருக்குது பார்க்க. வீடுக்கு பெயிண்டிங் ஒர்க்கு நல்லா இருக்குது. சுற்றி காம்பவுண்டு, வீட்டை சுற்றி வந்துடலாம். நல்ல இடம் விட்டு கட்டியிருக்கிறாங்க. வீட்டோட ஃப்ரண்ட் டோரு முன்னாடியே 3 ஸ்டெப்ஸ் வச்சு டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. முன்னாடியே ஒரு சேஃப்டி கேட்டும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நில ஜன்னல் எல்லாமே முன்னாடி உள்ளது ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக தேக்கில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பெயிண்டிங் சூப்பராக இருக்குது, பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஹால்லே ஒரு ஷோகேஸுக்கு ஸ்பேஸ் விட்டு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஷோகேஸ் அதிலே ரெடி பண்ணிடலாம். வேலை நீட்டாக இருக்குது, பெயிண்டிங் ஒர்க்கு நீட்டாக இருக்குது. பார்க்க வீடு அவ்வளோ அழகாக இருக்குது. வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. காற்றோட்டத்துக்கும் வெளிச்சத்துக்கும் 2 ஜன்னல் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கபோர்டு ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நிறையா ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கபோர்டு ஒர்க் பண்ணிங்கன்னா வீடு இன்னும் அட்டகாசமாக இருக்கும். பெயிண்டிங் தான் வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இந்த பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம், வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வேலை உங்களுக்கு 95% முடிஞ்சிருச்சு. சின்ன சின்ன வேலைகள் இருக்குது, பண்ணி கொடுத்துருவாங்க. அண்ணா நகர் அப்படிங்கிறதுனால வீடு டக்குன்னு புக் ஆயிரும். தேவைப்படுறவங்க உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதுலேயும் காற்றோட்டத்துக்கு சூப்பராக ஜன்னல் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வெளிச்சம் நல்லா இருக்குது. இதுலேயும் அதே மாதிரி ஸ்லாப் நிறைய அமைச்சு கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராயிரும் வீடு. இந்த பெட்ரூம்லேயே சைடில் ஒரு வாஷ் பேஷன் வந்துடும். வாஷ் பேஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூம். இதுவும் வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்லா மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. மெயின்டெனன்ஸுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது எப்பவுமே. 2 பெட்ரூம் ரெண்டுமே அட்டாச் பாத்ரூம் தான்.
வீட்டோட கிச்சன் 10க்கு 10 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. கிச்சனில் நிறைய ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கபோர்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா மாடல் கிச்சன் சூப்பராக இருக்கும் பார்க்க. ஃப்ரிட்ஜுக்குன்னு தனியாக ஒரு ஸ்பேஸே விட்டு கொடுத்துருக்காங்க. ஃப்ரிட்ஜு தனியாக வைக்கிறது மாதிரி சூப்பராக இருக்குது. நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி தான், வீட்டுக்கு எப்பவும் ஒரு கபோர்ட் ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா வீடு சூப்பராக இருக்கும் பார்க்க. வீட்டோட பேக் டோருக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு ஸ்டோரேஜ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுக்கு வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் வந்துடும். அது போக நீங்கள் ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பேக் சைடில் இருக்க இடத்துல சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதில் இன்னொரு டோர் அமைச்சு கொடுத்து காம்பவுண்ட் வாலுக்கு சுற்றி வர்றது மாதிரி இடம் விட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு 3 சென்டில் இப்படி வீடு கட்ட முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு சூப்பராக கட்டியிருக்காங்க வீடு. சுற்றி பார்த்தீங்கன்னா வீடு தான். ஏன்னா அண்ணா நகர் எப்போவுமே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ஃபேமஸான ஏரியா, ஒரு குடியிருப்பு பகுதி, ஒரு நல்ல குடியிருப்பு பகுதி. உங்களுக்கு பஞ்சாயத்து வாட்டரும் வந்துடும், போர்வெல் வாட்டரும் தண்ணி நல்லாயிருக்கும். அதனால் அண்ணா நகரில் மக்கள் ஏற்கனவே ஃப்ளாட்டுக்கு ரொம்ப டிமாண்டு, ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதுக்கு ஏற்றாப்புல ஒரு சூப்பரான வீடு. ஈசான மூலையில் கரெக்டாக போர்வெல் போட்டு வச்சுருக்கிறாங்க. தண்ணி பிரச்சனை கிடையாது. ஃபுல்லாகவே வீடு தான். நீங்கள் உடனே வந்து உடனே குடியேறிக்கலாம். மேலே போகிற ஸ்டெப்ஸு கீழேயும் இந்த காம்பவுண்ட் வாலில் சின்னதாக கவர் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் சூறாக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருட்கள் வைக்கணும்னா கூட ஒரு சூப்பராக அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் மேல் மாடிக்கு போகிற ஸ்டெப்ஸு, மேலேயும் தேவைன்னா கூட நீங்கள் ரூமோ வீடோ கெட்டனா கூட கட்டிக்கலாம். அந்தளவுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. கீழே பக்கம் உள்ள ஒட்டி உள்ள ஃப்ளாட்டும் சேல்ஸுக்கு தான். தேவைப்படுறவங்க சேர்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம், ரெண்டும் சேர்த்து. இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 55 லட்ச ரூபா கேட்குறாங்க. அப்ரூவல் ஃப்ளாட்டில் கட்டியிருக்காங்க. லோன் பண்ணிக்கலாம், நாங்களே பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடை நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.